கல்வித்துறையில் ரோபாட்டிக்ஸ் மைபோட் வென்ச்சர்ஸ் புதிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கல்வித்துறையில் ரோபாட்டிக்ஸ் மூலமாக ஒரு புதிய புரட்சியை மைபோட் வென்ச்சர்ஸ் நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. இது குறித்து சென்னை கலைவாணர் அரங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி விவேக் திலீப் அவர்கள் பேசிய பொழுது, ரோபாட்டிக்ஸ் மற்றும் STEM எனப்படும் சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ் கண்டுபிடிப்புகளின் மூலம் கல்விக்கும் தொழில்துறைக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணியில் மைபோட் வென்ச்சர்ஸ் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எஜுகேஷனல் எஜுகேஷன் ரிலேட்டட் டூலாக தான் நம்ம இதை கிரியேட் பண்றோம். அப்போ என்ன இது எப்படி இது வந்து இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னா, ஸ்டூடெண்ட்ஸுடைய ஐக்யூ லெவல் அல்லது வந்து ப்ராப்ளம் சால்விங் மெத்தடை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டூலாக நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இது என்னன்னா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் சைட் ப்ரோக்ராமிங் அவங்களுக்கு எப்படி இன்ட்ராக்ஷன் உண்டாக்குறது உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு. அந்த ஒரு மெத்தட் தான் நம்ம இதை ஃபாலோ பண்றோம் மெயினா. இதனால நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஒரு லெவல் ஹையர் ஒரு லெவல் ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றோம். எப்படி ஒரு லெவல் ஹையர் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து படிச்ச பாடம் அது எப்படி வேலை செய்யும், அது எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நான் எனக்கு இது காத்தாடி சுத்துது அப்படின்னு சொன்னா நான் அதை என்ன நான் அதை படிக்கிறேன், ஆனா அது எப்படி நானே ஒரு செய்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு ஆர்வத்தை கொடுக்குது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம கவர் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இவங்களை வந்து நம்ம இந்த டைப் ஆஃப் இந்த விதமா விதமான ஒரு பாடம் மூலமா வந்து இவங்களுக்கு வந்து நம்மளோட அவங்களோட ப்ராப்ளம் சால்விங் மட்டும் இல்லாம அது கோடிங் பேஸே நம்ம கொண்டு வரோம். எப்படி அவங்க கோட் பண்ணலாம், எப்படி அவங்க கோடிங்ல வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உருவாகலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதுக்குள்ள எடுத்துட்டு வரோம். இதை வந்து எம்ஐ பாட் வந்து ஸ்கூல்களுக்கு மட்டும் இல்லாம அதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். அப்ப இவங்களை வந்து எப்படி இண்டஸ்ட்ரிக்கு தயார்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் முக்கியமா நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறதெல்லாம் வந்து கீழே போகக்கூடிய ரோபோஸா இருக்கு. இதே ரோபோ வந்து நம்ம நீங்க ட்ரான் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த கோடிங் மெத்தட் அப்படியே அதுலயும் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து இதுல வந்து நிறைய ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இந்த ஒரு எட்டு ஒன்பது வயசுலயும் இந்த பைத்தான்லாம் பத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பைத்தான் பேஸ் கோடு தான் மெயினா மெயினா வந்து ரொபாட்டிக் சைட்லயே இருக்குது. இப்போ ரோபோட்ஸ் கம்ப்ளீட்டா நீங்க ரோபோட்ஸ் பாத்தீங்கன்னா பைத்தான் பேஸ் ப்ரோக்ராமிங் தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த பைத்தான் பேஸ் ப்ரோக்ராமிங் இவங்க இங்கேயே ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு அவங்களுடைய ஃபியூச்சர் ரிலேட்டட் அப்பதான் சொல்லும்போது இப்போ எதிர்காலத்துக்குரிய ஒரு பயிற்சி கூடமா தான் அது இருக்கும். இல்ல இது வரைக்கும் நம்ம வந்து அவங்க கூட வந்து டெமோஸ்ட்ரேஷன் மாதிரி தான் ரன் பண்ணிருக்கோம். ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து டெமோஸ்ட்ரேஷன் மாதிரி ரன் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ இந்த லான்ச்சுக்கு பிறகு அடுத்து திருப்பி அதை நம்ம Around thousand plus students நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிருக்கோம்.
Have you done with thousand plus students?
அவங்களுக்கு நம்ம இதை வந்து வச்சு ட்ரெயின் பண்ணிருக்கோம். So for very good. அவங்கள வந்து அதை ரொம்ப ஆர்வமாக தான் இது பண்ணிட்டு இருக்கோம்.
You two students.
நம்மகிட்ட ரெண்டு பசங்க இருக்காங்க. அது கூட ஆ, they can- they can come. அந்த ரெண்டு பசங்க நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம். ஆ.
I want to say something. Some you can speak about.
MiBOT இந்தியாவிலிருந்து உலகிற்கு சிறந்த ரோபாட்டிக்ஸ் தீர்வுகளை வழங்குவதாகவும், மேலும் மதிப்பு கூட்டப்பட்ட புதுமையான தீர்வுகளை வழங்குவதற்காக இந்தியாவின் வளர்ச்சியோடு இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். இன்று வேகமாக வளர்ந்து வரக்கூடிய அறிவியல் உலகில் தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வது அவசியம் மட்டுமல்ல, தேவையும் கூட. அதனால் MiBOT பாடப்புத்தகங்களுக்கு அப்பால் சென்று வகுப்பறைகளை புதுமை மையங்களாக மாற்றும் ரோபாட்டிக்ஸ் திட்டங்கள் மற்றும் தயாரிப்புகளை வழங்குகிறது. ஒரு மழலையர் பள்ளி மாணவர் தனது முதல் ரோபோவை அசெம்பிள் செய்வதாக இருந்தாலும் அல்லது உயர்நிலை பள்ளி மாணவர் ஏஐயில் இயங்கும் போட்டை புரோகிராமிங் செய்வதாக இருந்தாலும் சரி, இந்தியாவின் முதல் முறையாக நாற்பத்தி மூன்று கல்வி தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பான விருது பெற்ற பின்னிஷ் நிறுவனத்தால் சரிபார்க்கப்பட்ட பாடத்திட்டம் உள்ளது. கல்வித்துறையில் மட்டுமின்றி MiBOT வென்ச்சர்ஸ் தொழில்நுட்ப தொழில்களின் உள்ளே சென்று தங்களின் செயல்முறைகளை துரிதப்படுத்தி ஆட்டோமேஷன் மற்றும் புதுமையை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் குழந்தைகளின் சிந்தனை திறனை மேம்படுத்தும் வகையில் சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேரும் இந்த வகுப்பின் மூலம் வழங்கப்படுகிறது. MiBOT நிபுணத்துவம் மேம்படுத்தப்பட்ட ரோபாட்டிக்ஸ் தீர்வுகளில் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் உலக வணிகங்களை முன்னேற்ற உதவுகிறது. எண்ணெய் மற்றும் எரிவாயு போன்ற தொழில்களில் MiBOT MiBOT ரோபாட்டிக்ஸ் தொழில்நுட்பம் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. செயல்பாடுகளை நெறிப்படுத்துவதோடு ஆபத்தான சூழல்களில் அபாயங்களை குறைக்கிறது. இதுவரை தயாரிக்கப்பட்ட போட்டுகளுடன் போட்டியிடும் வகையில் MiBOT தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை நிஜ உலகின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் உதவும் வகையில் உருவாக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளனர். MiBOT வென்ச்சர்ஸ் இன்றைய நாளில் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கி உலகம் முழுவதும் மாணவர்கள் மற்றும் தொழில்துறைக்கான பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப முனைவோராக உருவாக்கியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இணை நிறுவனர் கலைக்கோவன் நந்தானி, நிதி ஆலோசகர் லட்சுமண் குமார் நாசர்புரி ஆகியோர் இந்த நிகழ்வின் பொழுது உடனிருந்தனர்.